ஒவ்வொரு விடயங்களை நாங்கள் பார்க்கிற கோணம் ஏன் வித்தியாசப்பட வேண்டும், ஏன் சரியான கோணங்களிலே நாங்கள் சிந்திக்க வேண்டும் என்று நான் இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த போது முஸ்லிம்கள் மத்தியிலே கவலை ஏற்படுத்திய ஒரு சம்பவம் இருக்கிறது. என்ன சம்பவம்? எல்லோரும் கவலைப்பட்ட சம்பவம். என்ன சம்பவம்? ஆட்சிக்கு வந்த புதுசிலே எல்லோருக்கும் கவலை. இந்த ஆட்சியை கொண்டு வருவதற்கு ஆதரவளித்தவர்கள், ஆதரவளிக்காதவர்கள் எல்லோருக்கும் ஒரு புதிய கவலை. கேபினட் இந்த நாட்டினுடைய அமைச்சரவையிலே முஸ்லிம்கள் ஒருவரை நியமிக்கவில்லை என்கிற கவலை. அதற்கு அவர்கள் ஒரு விளக்கத்தை சொன்னார்கள். தகுதியானவர்கள் இல்லை, இதை இனவாதமாக பார்க்கக்கூடாது சொன்னார்கள். நான் அப்படி பார்க்கவில்லை. உண்மையில் பதவிகள் என்பது அல்லது அதிகாரம் என்பது, பொதுவான பதவிகள் அதிகாரம் என்பது இன ரீதியான அடையாளத்தை விட தகுதியானவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியானவர்கள். இன ரீதியான முக்கியம் அல்ல. ஒரு காலத்திலே நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி, நான் இருக்கிறேன் 2012ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலம் நினைக்கிறேன், மாகாண சபை தேர்தல் நடந்த போது நாங்கள் இந்த மாகாணம் முழுவதுமாக ஒரு செய்தியை பரப்பினோம், ஒரு செய்தியை மக்கள் மத்தியில் அறிவூட்டினோம். என்ன செய்தி என்றால், முதலமைச்சர் பதவிக்கு வருகிறவர் எந்த இனத்தை சேர்ந்தவர் என்பதை விடவும் என்ன தகுதியை, என்ன தராதரத்தை, எப்படியான ஆளுமையை கொண்டவர் என்பது மிக முக்கியம் என்பதை விடயத்தை சொன்னோம். ஏனென்றால் முதலமைச்சர் பதவி என்பது முழு மக்களுக்கும் உரியது, முஸ்லிம்களுக்கு மட்டும் உரியதல்ல. தமிழ், சிங்களம், முஸ்லிம் மக்கள் அனைவருக்கும் உரிய அந்த பதவிக்கு வருகிறவர் எல்லோரையும் அரவணைத்து செல்கிற, எல்லோருக்குமாக நீதி செலுத்துகிற, எல்லோரையும் ஒரே பார்வையோடு பார்க்கிற தகுதியான ஆளுமையான ஒருவராக இருக்க வேண்டும் என்பது முதன்மையான தகுதி. அதற்கு பிறகுதான் அவர் முஸ்லிமா, தமிழா, சிங்களமா என்பது. அப்படி இல்லாமல் தகுதி எதுவும் இல்லாத ஒருவர் இனம் என்கிற அடையாளம் என்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பதவிக்கு வருவது பொருத்தமில்லை என்று நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறோம். அது எங்களுடைய பார்வை, கட்சியுடைய பார்வை. இன ரீதியாக இந்த விடயங்களை பார்க்கக்கூடாது என்று. ஆனால் அமைச்சரவையில் முஸ்லிம்கள் இணைக்கப்படவில்லை என்ற கவலை வெளிப்படுத்தப்பட்ட போது எல்லோரும் காலங்காலமாக முஸ்லிம்கள் இருந்தார்கள், எனவே எங்களுக்கு கிடைக்கவில்லை, இது பெரிய கவலையாக இருக்கிறதுன்னு சொன்னார்கள். அதை நியாயப்படுத்தியவர்கள் இல்லை, இதை இன ரீதியாக பார்க்க வேண்டாம், அப்படி நீங்கள் பார்க்க வேண்டாம், அப்படியான விடயங்களுக்கு எதிராகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அரசாங்கத்துக்கு என்று விளக்கம் சொன்னார்கள். இந்த இரண்டு அணு பார்வையும் தவறு என்பது என்னுடைய கருத்து. நாங்கள் முஸ்லிம்கள் அமைச்சரவையிலே இருக்கிற பதவி என்பது ஒரு அடையாளத்துக்காக, கௌரவத்துக்காக எங்களுக்கு வேண்டும் என்கிற பார்வையும் பிழையானது. இல்லை, இன ரீதியாக நாங்கள் இதனை பார்க்கவில்லை, எனவே உங்களுக்கு தராவிட்டாலும் நீங்கள் அதை சகித்துக் கொள்ள வேண்டும் என்கிற சொல்கிற விளக்கமும் பிழையானது. என்னை பொறுத்தவரையில் அதை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், இந்த நாடு, இந்த புதிய அரசாங்கம், இந்த புதிய தேசத்தை, இந்த நாட்டை ஒரு புதிய பாதையிலே கட்டியெழுப்புவதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இந்த சூழலிலே தேசத்தை கட்டியெழுப்புவதில் அனைவருக்கும் பங்கு கிடைக்க வேண்டும். பதவி என்பது அலங்காரத்துக்கும் கௌரவத்துக்கும் உரியதல்ல. இந்த தேசத்தை கட்டியெழுப்புவதில், நேஷன் பில்டிங் என்று சொல்வோம், தேசத்தை கட்டியெழுப்புவதில் முஸ்லிம்கள் பங்களிப்பு செய்ய வேண்டும், எங்களுக்கு அந்த இடத்தை தாருங்கள் என்பதுதான் அந்த கோரிக்கையினுடைய அர்த்தபூர்வமான அடிப்படையாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய நிலைப்பாடு. அப்படி இல்லாமல் எங்கள் சமூகத்தில் ஒரு கௌரவத்துக்காக ஒரு பதவி இல்லை, கௌரவத்துக்காக பதவி தேவையில்லை. அடிக்கடி நாங்கள் சொல்லுவோம் இல்லையா, அமைச்சரவையில் இருந்து அலங்கரித்தார்கள், அதென்ன ஒரு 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 அழகு ராணி அல்லது ஒரு ஒரு ஆணழகன் போட்டி, அதிலிருந்து என்ன கௌரவிக்கிறது?
அலங்கரிக்கிறது. அப்படி ஒண்ணும் கிடையாது. இந்த நாட்டுக்கு பங்களிப்பு செய்வதற்கு நாங்களும் தகுதியானவர்கள், இந்த நாட்டை கட்டி எழுப்புவதில் நாங்களும் தகுதியானவர்கள். எனவே எங்களுக்கு அந்த இடம் கிடைக்க வேண்டும் என்கிற பார்வை நம்மிடம் இருக்க வேண்டும். அந்த உணர்வு தான் நமது சுயமரியாதை உணர்வு. இது நாங்கள் சிறுபான்மையாக இருக்கலாம், நாங்கள் குறைந்தவர்களாக இருக்கலாம் எண்ணிக்கையிலே, ஆனால் நாங்களும் இந்த தேசத்துக்கு பங்களிப்பு கடந்த காலத்திலும் எங்கள் தலைவர்கள் செய்திருக்கிறார்கள். கடந்த காலத்தில் எல்லா இடங்களிலும் எங்கள் தலைவர்கள் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அதே போல இப்போதைய சூழலிலும் இந்த தேசத்துக்கு பங்களிப்பு செய்கிற தகுதியும் ஆளுமை நமக்கு இருக்கிறது. எனவே அந்த இடம் எங்களுக்கு வேண்டும்.